வணக்கம் நண்பர்களே. இந்த காணொளி அப்படியே மியூசிக் எஃபெக்ட்லாம் போட்டு பயங்கரமாக ஒரு மீடியா தனமாக சொல்கிறதுக்காகவோ இல்லை அப்படியே செக்ஷன் செக்ஷனாக பிரித்து அப்படியே உங்கள் மூளைக்கு தெள்ள தெளிவாக கொண்டு போய் காட்டுறதுக்காகவோ இல்லை. நீங்கள் அந்த மாதிரி ஒரு மீடியா தனமாக ஒரு எஃபெக்டோட அப்படியே எல்லாத்தையும் பயங்கரமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா வேறு காணொலியை பார்க்கலாம். இந்த காணொளி உங்கள் மனசாட்சியை தட்டி எழுப்பக்கூடிய ஒரு காணொளி. 2019 நடந்த அந்த பொள்ளாச்சியில் நடந்த அந்த ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு இன்றைக்கி 9 பேர்த்துக்கு வந்து தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. நாம் கவனிக்க தவறிய நம்ம மனசாட்சியை தட்டி எழுப்பக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயத்தை தான் வந்து இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். உண்மையிலுமே நம்ம ஜெயிச்சிட்டோமா? தாமதிக்கப்பட்ட நீதி, மறுக்கப்பட்ட நீதி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி, இப்பயாச்சும் அது கிடைச்சதே அப்படின்னு நம்ம வந்து சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். ஏன்னா 2019 ஆரம்பித்து இன்றைக்கி 2025, கிட்டத்தட்ட 6 வருட போராட்டத்திற்கு பிறகு வந்து இந்த ஒரு தீர்ப்பு கிடச்சிருக்கு. இதுலேயும் கடைசி ஒரு 3-4 பேரை அரெஸ்ட் பண்ணதே வந்து 2 வருஷம் கழிச்சு தான். 2019 இந்த வழக்கு தொடரப்பட்டு அடுத்த 2 வருஷம் கழிச்சு தான் அடுத்த ஒரு 4 பேர்த்தையும் அரெஸ்டே பண்ணாங்க. ஏன்னா அவங்க எல்லாமே வந்து அரசியல் பின்புலம் கொண்டவர்கள் அப்படிங்கிறனால. அதுக்கப்புறம் 4 வருஷம் போராடி இப்போ தான் வந்து இதுக்கு ஒரு தீர்ப்பு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து ஊர் ஊராக ஒவ்வொரு ஊர்லேயும் கும்பலாகவோ தனியாகவோ எல்லா ஊர்லேயும் இப்படி இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க. காவல்துறையும் ஃபோக்ஸோவில் கைது பண்ணிக்கிட்டே தான் இருக்குது, நீதிமன்றமும் தீர்ப்பு கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் இந்த குற்றங்கள் குறையலை. ஏன்? ஒரு தவறு நடந்தால் அந்த தவறுக்கு தீர்ப்புக்கே 6 வருஷம் ஆயிருக்கு. சரி, 6 வருஷம் கழிச்சு இந்த தீர்ப்பு கிடைச்சிருச்சு, இதுதான் இறுதியானதா அப்படின்னா இல்லை. இன்னும் மேல் கோர்ட்டில் அப்பீல் பண்ண முடியும். அப்பீல் பண்ணால் இது மாறுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. முதல் விஷயம், இதற்குன்னு தனி நீதிமன்றங்கள் நிறையா வந்து கொண்டுட்டு வரணும். இந்த பாலியல் வழக்குகளை வந்து இந்த 6 வருஷம், 4 வருஷம், 10 வருஷம்லாம் இழுக்கக்கூடாது அப்படிங்கிறதான் என்னோட மிகப்பெரிய வேண்டுகோள். இதற்காக தனியாக நீதிமன்றங்கள் அதிகப்படியாக வந்து வைக்கப்படணும். உடனுக்குடனே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விசாரித்து உடனுக்குடனே வந்து தண்டனை கொடுக்கப்படணும் அப்படிங்கிறதான் மிக முக்கியமான விஷயம். கொடுக்கப்படுகின்ற அந்த தண்டனை வந்து இன்னும் அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து அடுத்த வேண்டுகோள். அதுவும் இல்லாமல் அந்த தண்டனை ஃபோக்ஸோனா என்ன, அதில் கைதாகி உள்ளே போகிறவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, உள்ளே என்ன தண்டனை இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வெளியே இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் தெரியணும். அந்த உள்ளே போயிட்டு இவன் பாட்டுக்கு நல்லா 3 வேளையும் சோறு தின்னுக்கிட்டு அங்கே இருக்க செடி கொடியை பிடுங்கி போட்டுக்கிட்டு வெளியே இருக்கிறத உள்ளே இருக்க போகிறான், அவ்வளோதான். மிருகம் எங்கே இருந்தால் என்ன? இது வந்து ஒரு தண்டனை ஆகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வெளியே சும்மா தான் சுற்றிக்கிட்டு இருக்கான். அப்படி இருக்கும் வந்து அசால்ட்டாக இந்த மாதிரி விஷயத்தை செஞ்சுட்டு உள்ளே போய் சுற்றிட்டு இருப்பான். ஸோ அப்படிங்கும்போது இங்கே தண்டனைகள் மாற்றப்படணும் அப்படிங்கிறது மிக முக்கிய ஒரு தேவையாக இருக்குது. நான் இந்த நியூஸை பார்த்த எல்லா இடத்துலையும் பார்த்தேன், தூக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேரோட ரெக்வஸ்ட்டாக இருந்தது. அப்படி கொடுத்தா இது மாறும் அப்படின்னா கண்டிப்பாக அதை செய்யணும், அதையும் உடனே செய்யணும். இந்த மாதிரி 6 வருஷம் 7 வருஷம்லாம் இழுக்கக்கூடாது. அதற்கான தண்டனைகள் உடனுக்குடன் கொடுக்கப்பட்டால்தான் அடுத்தவனுக்கு பயம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு உண்மைதான் இது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து தீர்ப்பு கொடுத்தாச்சு, சட்டம் தன் கடமையை செஞ்சுட்டதா திருப்தி அடைஞ்சிருச்சு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவங்களுக்கு இழப்பீடு, 8 பெண்கள் இருக்காங்க, அதில் வந்து 7 பேர்த்துக்கு வந்து இழப்பீடு கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படியும் ஒரு 85 லட்ச ரூபா சொல்கிறாங்க. சரி, இந்த இழப்பீடு அந்த பெண்களுக்கு கொடுக்குறாங்க, இது அவங்க வாழ்க்கையை மாற்றிடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா மக்கள் பார்வையில் இது வந்து ஓகே, தப்பு செஞ்சவங்க சட்டத்திலேருந்து தண்டிக்கப்பட்டுட்டாங்க சட்டப்படி. இன்னொரு பக்கம் அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு கிடச்சிருச்சு, ஓகே இதோட இந்த கேஸ் முடிஞ்சிருச்சுப்பா அப்படின்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு விட முடியுமா? கொடுக்குற இந்த இழப்பீடு அப்படிங்கிறது ஒரு பணம். பணம் எதுக்கு? நம்ம தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு. ஸோ அப்படி தன்னோட உடலை கெடுத்து ஒரு நரக வேதனை அனுபவிச்சு நாம் மறக்கணும்னு நினைக்கிற ஒரு விஷயத்தினால கிடைச்ச பணத்தை அந்த பெண்கள் வந்து நிம்மதியாக செலவு பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான். அவங்க 10 லட்சம் கொடுக்கட்டும், 50 லட்சம் கொடுக்கட்டும், அந்த காசை தொடும்போதெல்லாம் அவங்களுக்கு வந்து அந்த ஒரு நினைவு வராதா? அது அவங்க லைஃப்பை எவ்வளோ பாதிச்சிருக்கும் அப்படின்னும் போது இந்த இழப்பீடு அப்படிங்கிறது அவங்க வாழ்க்கையை வந்து மாற்றிடுமா? ஸோ அப்படியாப்பட்ட அந்த பெண்களுக்கு வந்து என்ன செய்யணும்? அது ஒரு கவுன்சிலிங் கொடுக்கறதுலேருந்து அவங்க வாழ்க்கையை மாற்றுறதுக்கு ஒரு வேலை வாய்ப்போ இல்லை அவங்க வாழ்க்கை முறையை மாற்றுறதுக்கு இப்படி ஏதாவது ஒரு மிக முக்கியமான நடவடிக்கையை வந்து அரசு எடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஒரு வெறும் பணம் மட்டுமே இழந்த வாழ்க்கையை திருப்பி தந்துராது அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு மிகப்பெரிய வேண்டுகோள். பார்த்துக்கிட்டு உங்களுக்கும் நிறைய ஐடியாக்கள் தோணும், இதெல்லாம் செஞ்சால் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஸோ அப்படி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கூட கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது யூஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக இப்போது அந்த தண்டனை பெற்றவர்களை பற்றி பார்ப்போம். அந்த 9 பேருக்கும் இப்போ தண்டனை கொடுத்தாச்சு. ஆனால் அவருக்கு அந்த 9 பேர்த்துக்கும் ஒரு வக்கீல் வந்து வாதாடுறாரு அப்படிங்கிறது தான் இங்கே இந்த சமூகத்தோட ஒரு மிகப்பெரிய கொடுமையாக பார்க்கப்படுது. அவருக்கு அவங்கெல்லாம் குற்றவாளியா இல்லையா அப்படின்னு தெரியல, தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா ஒரு வக்கீல் வந்து ஆஜராகிறது அப்படிங்கிறது நம்ம ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் வந்து ஆடியோ ப்ரூஃபு, வீடியோ ப்ரூஃபு, கையும் களவுமாக வந்து மாட்டின ஒரு 9 பேர்த்த வந்து மேல்முறையீடு பண்ணி அவங்களையும் காப்பாற்றணும்னு நினைக்கிற ஒரு வக்கீலோட மனநிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் யோசிக்கவே முடியல. அவர் இப்போ அவங்களுக்காக ஆஜராயிருக்காரு. அந்த பாதிக்கப்பட்ட அந்த ஒரு நூற்றுக்கணக்கான பெண்களில் இவரோட பெண் இருந்திருந்தா இவர் இந்த மாதிரி போய் ஆஜராவாரா? அதற்கு சொல்லப்படுற காரணங்கள் ஒன்று, அவங்க அம்மா அப்பா வந்து ரொம்ப வயசானவங்களாம். இன்னொன்று, அதில் வந்து எல்லாத்துக்கும் வயசு கம்மியாக இருக்கான், அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையாம். எனக்கு என்ன இங்கே புரியல அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அவன் வெளியே தானே இருந்தான், இருக்கும்போது அம்மா அப்பாவெல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டாங்களா? அப்படி பார்த்துக்கிட்டு இருந்தால் இப்படி ஏன் இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட வேலையை வந்து அவன் செய்ய போகிறான்? ஸோ ஏற்கனவே அவன் பார்த்துக்கலன்றதுனால தானே இவ்வளோ பிரச்சனைகளே வந்தது. இப்போ வந்து இதை மறுபடியும் இதை மறுபரிசீலனை செஞ்சு மேல்கோர்ட்டில் அப்பீல் பண்ணி இவங்க வந்து குறைந்தபட்ச தண்டனை வாங்கி கொடுத்துட்டா அதுக்கப்புறம் வெளியே வந்து அவர் அப்படியே உத்தம புத்திரராக வாழ்ந்துருவாரா? இல்லை ருசி கண்ட பூனை சும்மா தான் இருக்குமா? அந்த அளவுக்கு அவன் நல்லவனாக இருந்திருந்தா இப்படி ஒரு கொடுமையெல்லாம் வந்து செய்வாங்களா? இல்லை இது வந்து ஏதோ ஒரு யதார்த்தமான ஒரு பாலியல் தூண்டல்ல, ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல, ஒரு வயசு கோளாறுல, இன்னும் சொல்லணும்னா ஒரு போதையில் அப்படி பண்ணிட்டாங்களா அப்படின்னா கிடையாது. அத்தனை பெண்களையும் ரொம்ப நூதனமாக பேசி தந்திரமாக மயக்கி தனியாக கூட்டிகிட்டு வந்து அடித்து உதச்சி அவங்க கத்துற ஒரு சின்ன சத்தம் கூட வெளியே போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சவுண்ட் ப்ரூஃப் பண்ணியிருக்கான். அப்போ அவன் எவ்வளோ யோசிச்சிருப்பான் பாருங்க, எவ்வளோ திட்டமிட்டிருக்கான். அந்த சவுண்டு கூட வெளியே போகக்கூடாதுன்னு சவுண்ட் ப்ரூஃப் பண்ணி ஒருத்தன் வந்து ஒரு பாலியல் குற்றம் வந்து பண்ணுறான்னா அவனை வந்து அம்மா அப்பாவை பார்த்துக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுவீங்க, தண்டனைகளை குறைப்பீங்க. தொடர்ந்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வயசு கம்மியாக இருக்கான், அவங்களுக்கெல்லாம் இன்னும் திருமணம் ஆகலையா? இவங்களுக்கெல்லாம் திருமணம் ஆனா என்ன, ஆகலைன்னா என்ன? நல்லா யோசிச்சு பாருங்க. நூற்றுக்கணக்கான பெண்களை ஒரு ரூம்ல அடைச்சி வச்சு சித்திரவதை பண்ணி பாலியல் குடும்பம் பண்ண இந்த ஒரு மிருகத்தை எந்த ஒரு பொண்ணு திருமணம் செஞ்சுக்குவா? அப்படி திருமணம் செஞ்சாலும் அந்த பெண்ணோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாளைக்கு அவளும் படுக்கைக்கு போய் தானே ஆகணும். இந்த பெண் அந்த 100 பெண்ணோட 101வது பெண்ணா இருப்பாளா இல்லை மனைவியா இருப்பாளா? எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு எண்ணம் இல்லை.
இவ்வளோத்தையும் அதாவது ஏதோ தெரியாமல் தவறு செய்கிற, வயசு கோளாறு தவறு செய்ய நான் முன்னாடி சொன்ன அப்படி இருந்தால் கூட பரவாயில்ல. திட்டமிட்டு பெண்களை வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஈடாக்கக்கூடிய இவன்களுக்கு திருமணம் ஆகலைன்றதுக்காக தண்டனையை குறைச்சி அவங்களெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுக்கணுமா? அம்மா அப்பாவை வந்து காப்பாற்றுறதுக்காக வந்து ஒரு அதை தண்டனையை குறைக்கணுமா? இவனை முகரக்கட்டையெல்லாம் பார்த்தா அப்படியா தெரியுது? இது என்ன ஒரு எண்ணத்தில் வந்து வக்கீல் வந்து இவங்களுக்காக ஆஜராகிறாரு அப்படின்னு வந்து நமக்கு தெரியல. இப்படி வந்து தப்பு பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே குடும்பம் இருக்குது. அப்படியெல்லாம் நம்ம நினச்சோம்னா யாரையுமே வந்து முழுசாக தண்டிக்க முடியாது. அப்படியெல்லாம் இருந்தால் குற்றங்களை யோசிச்சு பாருங்க, எந்த குற்றத்தையும் நிறுத்தவே முடியாது. தண்டனைகளை இன்னும் கடுமையாக்கப்படணும். இவங்களுக்கெல்லாம் வந்து ஆயுள் தண்டனை, சிறை தண்டனைலாம் இல்லை, வேற மாதிரி தண்டனை கொடுக்கணுன்றதான் மக்களோட எண்ணமாக இருக்குது. அவ்வளோ ஒரு கொடூரமான செயல் இதெல்லாம். அந்த ஆடியோவெல்லாம் கேட்க முடியல, அப்படி இருக்கு. அப்படி ஒரு வெறிகொண்ட மிருகங்கள் அத்தனையும். ஸோ இன்னைக்கு சோசியல் மீடியா வளர்ச்சி இன்னைக்கு எல்லாத்தையும் வெளியே கொண்டுட்டு வருது. அதனால இன்னைக்கு நிறையா விஷயங்கள் வந்து, ஏன்னா இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி அந்த விஷயம்லாம் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியா இந்த அளவுக்கு இல்லைன்னா அப்படியே ஊற்றி வந்து மூடியிருப்பாங்க. இன்னைக்கு அதோட வளர்ச்சி இன்னைக்கு மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மக்கள் நீங்களும் வந்து இதை யோசிக்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா வந்து பொள்ளாச்சி, கள்ளக்குறிச்சி, அப்புறம் இந்த பக்கம் இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி, இது மாதிரி நிறைய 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 நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் நிரந்தர தீர்வு கொண்டுட்டு வரணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக சட்டங்கள் மாறணும், தண்டனைகள் மாறணும் அப்படிங்கிறத நம்மளோட ஒரு முழுமையான வேண்டுகோளாக இருக்குது. இதை இன்னும் அரசியலாக்க நிறையா முயற்சி நடக்குது. அந்த கட்சி ஆட்சியில் இருக்கும்போது தான் இது நடந்துச்சு, இன்றைக்கி எங்கள் கட்சி தான் வந்து இதுக்கு தீர்ப்பு கொடுக்குற அளவுக்கு எல்லாம் பண்ணுச்சு அப்படின்னு. இந்த அரசியலை பற்றின ஒரு பதிவை நம்ம அடுத்த பதிவாக போடுவோம். நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இதை தொடர்ந்து அந்த காணொலியும் வரும். இதை நம்ம எப்படி பார்க்கணும், அரசியல் ரீதியாக பார்க்கணுமா என்ன அப்படிங்கிறத அது நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சட்டத்தை தாண்டி, மனித நேயத்தை தாண்டி மனசாட்சி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த பெண் குழந்தைகளோட அந்த ஒரு மனநிலைமையிலேருந்து யோசித்து என்ன பண்ணலாம், இதுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம், அரசாங்கம் என்னவெல்லாம் செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத உங்களோட தனிப்பட்ட கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது நிறையவே உதவியாக இருக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.